ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில நீதிபதியையே கடிக்க போயிருக்கிறாங்களா. பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்களுடைய குண்டாஸ் வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களுக்கு அந்த வழக்கை உடனடியாக நீங்கள் விசாரிக்க கூடாது என்று அதிகாரமிக்க 2 நபர்கள் அழுத்தம் கொடுத்ததாக அவரே பேசியிருக்கிறார். சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்ட செய்திகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். அது குறித்து தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு வந்தோம். சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த பெண் காவலர்கள் குறித்து பேசிய அந்த கருத்து என்பது தவறானது. அந்த கருத்திற்கு நீங்கள் அவரை சட்டப்படி அவர் மீது வழக்கு பதிவு செய்து தண்டியுங்கள் என்பது நம்முடைய நிலைப்பாடு. ஆனால் அதை தொடர்ந்து அவர் மீது போடப்பட்ட அந்த வழக்கு கஞ்சா வழக்காக இருக்கட்டும், அவருடைய கை உடைக்கப்பட்டது, அதை தொடர்ந்து அவர் மீது போடப்பட்ட 7 வழக்குகள், குண்டாஸ் சட்டம், இது எல்லாவற்றையும் நாம் எதிர்த்து வந்தோம். அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நம்மகிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, இது சவுக்கு சங்கருக்கு எல்லாம் எதுக்கு நீங்க ஆதரவா பேசுறீங்க, அவர் வந்து தண்டிக்கப்பட வேண்டிய நபர் தான் என்று. சவுக்கு சங்கர் என்கிற தனி நபருக்கு ஆதரவாக பேசிய கருத்துக்கள் அல்ல நம்முடைய கருத்துகள். இந்த ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டினுடைய கருத்து சுதந்திரத்தின் மீது திமுக அரசு ஒரு ஜனநாயக படுகொலையை நடத்தி கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்கிற ரீதியில் தான் நாமும் தொடர்ச்சியாக இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக நம்ம பேசி வரோம். அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இப்போ நீதியரசரையே அவருக்கே ஒரு அழுத்தத்தை கொடுத்து நீங்க வந்து உடனடியாக வழக்கை விசாரிக்க கூடாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போய் நிற்கிறது. நீதியரசர்கள் ஒரு நாட்டினுடைய உச்சமட்ட நீதி அமைப்பாக இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றமாக இருக்கட்டும், உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும், அந்த நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்களுக்கு இன்னைக்கு வந்து அழுத்தங்கள், மிரட்டல்கள் கொடுக்கப்படுகிறது அப்படின்னா இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது, கருத்து சுதந்திரமும் ஜனநாயகமும் இந்த நாட்டில் எப்படி இருக்கிறது என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி எழும்பி இருக்கிறது. ஒரு நீதியரசருக்கே ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது என்றால் சாதாரண மக்கள் எப்படி இந்த நாட்டில் பாதுகாப்பாக தங்களுடைய கருத்துக்களை பேச முடியும், சுதந்திரமாக வாழ முடியும் என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி எழும்பியிருக்கிறது. சவுக்கு சங்கர் அவர்களுடைய அந்த குண்டாஸ் வழக்கு, அந்த வழக்கில் 2 நீதியரசர்களும் மாறுபட்ட கருத்துக்களை தான் சொல்றாங்க. மாண்புமிகு நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வழக்கு போடப்பட்டதற்கான முகாந்திரம் எல்லாம் ஏதாவது சரியா இல்லை, குண்டாஸ் போடப்பட்டதற்கான சரியான முகாந்திரங்களும் இல்லை. அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கர் இந்த கருத்துக்களை பேசியதால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருப்பதாக எல்லாம் பேசியிருக்கிறாங்க, அப்படியெல்லாம் எதுவும் பாதிக்கப்பட்டதாக தெரியவில்லை என்று சொல்லி அந்த வழக்கை அவர் வந்து அந்த குண்டாஸ் சட்டத்தை வந்து தள்ளுபடி பண்றாரு. குண்டாஸ் வழக்கை வந்து தள்ளுபடி செய்யறாரு, சவுக்கு சங்கர் மீதான குண்டாஸ் வழக்கு. அப்ப இன்னொரு நீதியரசர் மாண்புமிகு பாலாஜி அவர்கள் அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல அரசு தரப்பில் நம்ம வந்து கருத்துக்களை கேட்கணும், கேட்டுட்டு தான் பிறகு முடிவெடுக்க முடியும் என்று அவர் அவருடைய கருத்தை சொல்றார். அவர் மாண்புமிகு நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களிடம் நீங்க ஏன் அவசரமாக இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறீங்கன்னு கேட்டப்பதான் அவர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். எனக்கு உச்சபட்ச அதிகாரம் பொருந்திய 2 நபர்கள் எனக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, அதனால்தான் இந்த வழக்கை உடனடியாக நான் இறுதிக்கட்ட விசாரணைக்கு எடுத்தேன் என்று அவர் சொல்றார். இப்ப நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னன்னா, சவுக்கு சங்கர் அவர்களுடைய அந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கக்கூடாது என்று நீதியரசருக்கு அழுத்தம் கொடுத்த அந்த 2 நபர்கள் யார்? யார் அந்த 2 நபர்கள்? அந்த 2 நபர்களையும் அனுப்பியது யார்? யாருடைய பின்புலத்தில் அந்த 2 நபர்களும் அனுப்பப்பட்டார்கள்? ஏன்னா இது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு நீதியரசரையே இது ஒரு மிரட்டலாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் அழுத்தம் என்று சொல்கிறார், ஆனால் அது அழுத்தம் இல்லை, அதை தாண்டி இதை ஒரு மிரட்டலாகத்தான் நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. இப்ப இன்றைய தினம் வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் என்பவர் அவர் என்ன பண்ணியிருக்கிறார்னா, நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவருக்கு அந்த அழுத்தம் கொடுத்த நபர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும், சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு குறித்து உடனடியாக சுவமோட்டோ வழக்காக இந்த வழக்கை எடுக்க வேண்டும், தாமாக முன்வந்து நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை பதிவாளருக்கும் கடிதம் அனுப்பியிருக்கிறார். வழக்கறிஞர்களும் சரி, தமிழ்நாட்டு மக்களும் சரி, எல்லோருடைய ஒரு கோரிக்கையுமாக ஒரு கருத்தாக இந்த கருத்தான் இருக்கிறது. உடனடியாக நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களை, அவருக்கு அழுத்தம் கொடுத்த அந்த நபர்களை கண்டுபிடித்து அவர்களை சட்டத்தின் முன்னால் நிறுத்த வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இது தொடர்ந்ததென்றால் இன்னைக்கு ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களுக்கு நடந்தது நாளைக்கு எந்த நீதியரசருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம், யாருக்கு வேணாலும் நடக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் நம்ம சொன்னோம், சவுக்கு சங்கர் அவர்கள் மீது இந்த வழக்குகள் தொடர்ச்சியாக அவர் மீதான அந்த அடக்குமுறைகள் ஏவப்படுகிற போது நம்ம அப்போவே சொன்னோம், சவுக்கு சங்கர் தானே, அவர் மேல வந்து கையை உடைக்கட்டும், காலை உடைக்கட்டும், எத்தனை வழக்குகள் வேண்டுமானாலும் போடட்டும் என்று நாம் அமைதி காப்போம் என்றால் நாளை இது யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று நாம் ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போ நீதியரசர் வரைக்கும் போய் நின்றிருக்கிறது. இதையும் எதிர்த்து நாம் பேசவில்லை என்றால், இதையும் எதிர்த்து ஓரணியில் ஜனநாயக சக்திகள் குரல் கொடுக்கலன்னா ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டினுடைய கருத்து சுதந்திரம் குழி தோண்டி புதைக்கப்படும். யார் மிரட்டி இருப்பார், யார் செய்திருப்பார் எல்லோருக்குமே தெரியும். உச்சபட்ச அதிகாரம் படைத்தவர்கள் என்றால் தமிழ்நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் படைத்தவர்கள் யார்? திமுக, திமுக தான். அப்ப திமுகவில் யார் இந்த வேலையை செய்தார்? அதிகாரம் படைத்த நபர் இருந்தால் யார் அந்த வேலையை செய்தார் என்பதை உடனடியாக அதை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இது இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமான செயல் நடந்திருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் நீதித்துறையை பாதுகாக்க வேண்டும். இந்த நாட்டில் நீதித்துறை நீதியோடு சுதந்திரமாக இயங்க வேண்டும் என்றால் உடனடியாக இதற்கு எதிரான கடும் நடவடிக்கைகள் தேவை.